ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களை வாழ்த்துகிறோம். நீங்கள் கேட்கும் ஒவ்வொரு சந்தேகத்திற்கும் பதில் சொல்லி வருகிறோம். இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி நடைபெற இருக்கும் குரு பெயர்ச்சியின் பலன் மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். மேஷ ராசியில் இருக்கின்ற குரு பகவான் ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். குரோதி ஆண்டு ஏப்ரல் பதினெட்டாம் தேதி மே ஒன்றாம் தேதி காலை பதினொன்று ஐம்பத்தி ஏழுக்கு ரிஷபத்துக்கு மாறுகிறார். ரிஷபத்துக்கு அதிபதி சுக்கிரன். கால புருஷ தத்துவத்துக்கு மூன்றாவது இடம் மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் குரு அமைகிறார். ரிஷபத்தில் இருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையை பார்க்கிறார். மிதுனத்திலிருந்து நாலாம் இடமான கன்னியை பார்க்கிறார். ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். ஆண்கள் ஆரோக்கியமாக இருப்பார்கள். பெண்கள் தங்கம் வாங்க வாய்ப்புண்டு. பொன் பொருள் ஆபரண சேர்க்கை வரும். குரு சுக்கிரன் சேர்வது கோடீஸ்வர யோகமாகும். ஆடம்பர இடத்திற்கு சுற்றுலா போகும் வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடுகளில் வேலை கிடைக்கும். புது வாய்ப்புகளும் கிடைக்கும். புதிய முதலீடுகளும் செய்யலாம். ஆஞ்சநேயருக்கு தேன விஷயம் செய்வது உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். ஆறாம் இடமான விருச்சிகத்தை ஏழாம் பார்வையாக குரு பார்க்கிறார். மிதுனராசிக்கு ஏழாம் பாவம், பத்தாம் பாவம், களத்திரஸ்தானம், ஜீவனஸ்தானம். மிதுனராசிக்கு ஜீவனத்தை கொடுக்கக்கூடியவர். நல்ல ஆற்றல் பொருந்தியவர்களாக இருப்பார்கள். கர்ம சிந்தனை அதிகம் இருக்கும். வேலையில் சிரத்தை இருக்கும். பதினொன்றிலிருந்து பன்னிரண்டுக்கு மாறுகின்றார் குரு. சனி ஒன்பதில் இருக்கிறார். நன்மைகள் அனுபவிக்கும் பாத்தியதை குறைந்திருக்கும். எட்டாம் இடமான மகரத்தை ஒன்பதாம் பார்ப்பையாக குரு பார்க்கிறார். செலவுகள் அதிகமாகும். ஞாபக மறதியினால் பல சிரமங்கள் இருக்கும். முதலீட்டில் லாபம் தாமதமாகலாம். மிதுனராசி மனசுக்கு ரொம்ப நல்ல எண்ணங்களை கொடுக்கும். இடமாற்றம் வரும். குழந்தைகளுடைய மேற்படிப்புக்கு செலவு செய்ய வேண்டியிருக்கும். கிரெடிட் கார்டு அதிகம் பயன்படுத்துபவர்கள் இதை குறைத்து கொள்வது நல்லது. புதிய தொழில் துவங்கினால் நீங்கள் கடன் கிடைக்கும். ஆனால் இருக்கின்ற கடனை அடைப்பீர்கள். வயிறு உபாதைகள் வந்து சரியாகும். தன் சந்தோஷம் இருக்கும். பெருமைக்குரிய விஷயங்களை நீங்கள் பிறரிடம் சொல்லக்கூடாது. ஏனென்றால் கண் திருஷ்டிக்கு ஆளாகும் வாய்ப்பு உண்டு. மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு, செருப்பு தானம் செய்யலாம். பாடசாலைகளில் படிக்கும் மாணவர்களுக்கு உதவி செய்யலாம். புத்தகம், நோட்டு வாங்கி கொடுக்கலாம். மிருகசீஷ நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு ஃப்ளாட் வாங்க யோகம் இருக்கிறது. நீதிமன்ற வழக்குகள் இருந்தால் கோர்ட்டுக்கு வெளியே தீர்வு காண்பது நல்ல பயனை தரும். சமாதானமாக போய்விடலாம். வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டு. பாதாள உலகம் மறைந்த ரகசியங்கள் ரிசர்ச் பண்ண மிருகசீஷ நட்சத்திரத்திற்கு நல்ல வாய்ப்பு ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரம் பெரியவர்கள் பொதுவாக எதிர்பார்ப்பாக இருப்பதை விட கெமிக்கல்ஸு வேற்றுமொழி பேசுபவர்கள் மூன்று நான்கு மொழிகள் கற்றுக்கொள்வார்கள். பிறரிடமிருந்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் நல்ல விஷயங்களை கிரகித்துக் கொள்வார்கள். சிதிலமடைந்த கோயில்களில் தானம் செய்யலாம். ஹோமம் செய்யும் இடத்திற்கு ஹோம சாமான்கள் வாங்கி கொடுக்கலாம். இவையெல்லாம் உங்களுக்கு நல்ல பலனை தரும். அலுவலகத்தில் உயரதிகாரிகள் ஒத்துழைப்பு தருவார்கள். புனர்பூசம் குரு நட்சத்திரம். மிதுனம் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குரிய காலம். வியாழக்கிழமை உபவாசம் இருப்பது நல்ல பயனை தரும். அனந்த பத்மசாமியை வேண்டிக் கொள்ளலாம். படிப்பு, காலேஜ், வீடு கட்டுவது எல்லாமே நடக்கும். அவற்றை பிறரிடம் சொல்லாமல் இருங்கள். இது உங்களுக்கு ஏற்படும் கண் திருஷ்டியை தவிர்க்கும். ரகசியமாக சில விஷயங்களை நீங்கள் வைத்துக்கொள்வது உங்களுக்கு நல்லது. திருமணம் நடக்கும். திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும். சுப செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவி பிரிந்திருந்தால் ஒன்று சேர்வார்கள். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கு அந்த சான்ஸ் ஏற்படும். குரு விருச்சிகத்தை பார்ப்பதால் கடன் தொல்லைகள் நீங்கும். தொழிலுக்கு புதிய கடனும் கிடைக்கும். மிதுனராசிக்கு நாலாம் இடமான கன்னியை பார்க்கிறார். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கிரகப்பிரவேசம் செய்வதற்குரிய வாய்ப்பு கிடைக்கும். மிதுனத்திற்கு அஷ்டமஸ்தானத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். மனச்சோர்வு நீங்கும். கவலைகள் நீங்கும். வேலையில் நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். பணி நிரந்தரம், சம்பள உயர்வு உண்டு. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இருந்தால் அவை நீங்கும்.
திருவாதிரை யோக பலன்கள் உண்டு. புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று இந்த மாதங்களில் முதலீடு சிந்தனை நிறைவேறும். குரு வழிபாடு செய்வோர் சிவபெருமானை பிரதோஷ நாளில் வழிபாடு செய்ய வேண்டும். சனி பகவானுடைய ஆதரவு இருப்பதற்கு ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமை தோறும் வெற்றிலை மாலை சாற்றி வழிபடலாம். சிவபெருமானை வழிபடுவது உங்களுக்கு எல்லாவித நன்மைகளையும் இந்த ஆண்டு கொடுக்கும். மே ஒன்று இருபத்தி நாலு முதல் அடுத்த வருடம் ஏப்ரல் முப்பது இருபத்தி ஐந்து வரை உள்ள ஓராண்டு காலத்திற்கு பலன்களை இப்பொழுது நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். சிவபெருமானை வழிபட்டு எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வீர்களாக. ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.